Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவை வச்சு பார்க்கும் பொழுது நம்ம காவேரி வந்து உண்மையை நம்ம விஜய் கிட்ட சொல்லிடுறாப்ல. அதாவது நிவீனுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர குஷி ஆயிடுது. ஏன்னா தன்னோட வேலை மிச்சமாகுது இல்லையா, அதனால பயங்கர சந்தோஷமா இருக்கிறாப்ல. இங்க நம்ம காவேரி நேரா போயிட்டு யமுனா கிட்ட புடவையை கொடுத்துட்டு, இந்த புடவைய கட்டிக்கிட்டு வா, இன்னைக்கு உனக்கு கல்யாணம் கோயில்ல, கவலைப்படாத, மாப்பிள்ளை nivin தான் அப்படின்னு சொல்றாங்க. யமுனாவுக்கும் பயங்கரமான சந்தோஷம். ஆனா nivin என்ன சம்மதிச்சாரா அப்படிங்கிறது தெரியல. நம்ம காவேரி மெசேஜ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உன்னை நம்பிதான் இருக்கிறோம், நீ கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு காவேரி நிவீனுக்கு மெசேஜ் தான் போடுறாங்க. ஸோ யமுனாவுக்கும் நிவீனுக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சு 90% ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில ஷூட்டிங் ஸ்பாட்டு வீடியோலாம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் கல்யாண வீடியோ இல்லை, ஆனால் நிவீனும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண கோலத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.